ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் சினிமாவில் எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஒவ்வொரு நடிகர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் ஒரு தனி இடம் கொடுக்கப்படும். அந்த டைரக்டர்ஸுடைய பர்ஃபார்மன்ஸு, ஆக்டர்ஸுடைய பர்ஃபார்மன்ஸு இவங்கெல்லாம் பார்த்து அந்த இடம் வந்து தமிழ் ரசிகர்கள் ஒரு அபாரமான ஒரு இடத்த கொடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட இடத்த வந்து இன்றைக்கி மிகப்பெரிய லெவலில் கொடுத்துருக்கிறது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தல அஜித் அவர்களுக்கு. அஜித்குமார் இப்போ வந்து ரேஸில் கொஞ்சம் பிஸியாக இருக்கார். ஆனால் இருந்தாலும் ஆரம்ப காலகட்டங்களில் ஏராளமான திரைப்படங்கள். அவருக்கு பெரிய பேக்ரவுண்டு, சினிமா பேக்ரவுண்டுங்கிறது பெருசாக கிடையாது. பட் தன்னிச்சையாக வந்த ஒரு அற்புதமான நடிகர். நிறைய படங்களில் வரிசையாக வந்து நடிச்சுக்கிட்டே இருந்தார். அப்போ வந்து அவருக்கு ஒரு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது என்னென்னா வாலி அப்படிங்கிற படம், எஸ் ஜே சூர்யா அவருடைய டைரக்ஷனில் வந்த வாலி அப்படிங்கிற படம். வாலி படத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள், ஆனந்த பூங்காற்றே, அமர்க்களம், அதுக்கப்புறம் வந்து நீ வருவாய் என்ன, அதெல்லாம் பண்ணோன்னே இன்னும் ஒரு சேஞ்ச் ஓவர் அப்படிங்கிறப்போ முகவரி அப்படின்னு ஒரு படம், துரை தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணார், முகவரி. ஸோ அந்த படத்துக்கு அப்புறம் வந்து கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன், அதுக்கப்புறம் வந்து உன்னை கூட என்னை தருவேன், இப்படிப்பட்ட படங்கள்லாம். ஸோ இப்படி தொடர்ந்து படங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த உன்னை கூட என்னை தருவேன் அப்படின்னு ஒரு படம், அந்த படமும் வந்து நார்மலாக போச்சு. அவருக்கு ஒரு சேஞ்ச் ஓவர், ஒரு சேஞ்ச் ஓவர் அப்படிங்கும்போது அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் அந்த ஆக்ஷன் கதாபாத்திரத்தில் பண்ணது அப்படிங்கிறது அமர்க்களம் அப்படிங்கிற படம். அப்புறம் ஒரு சேஞ்ச் ஓவர்னால் என்ன மாதிரி சேஞ்ச் ஓவராக இருக்கும்? இவர் என்ன ஒரு ரொமான்டிக் ஹீரோவாக இருக்கார், பார்க்குறதுக்கு வேறு லட்டு மாதிரி அழகாக இருக்கிறாரு, செம்ம கலராக இருக்கார், பொண்ணுங்கள்லாம் செம்ம கிரேஸு, ஒரு தடவை சிரிக்க மாட்டியான்னு கேட்குறது, அப்படி சிரிச்சாருன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இப்படியெல்லாம் பார்த்துட்டே இருக்கும்போது இல்லை அவருக்கே வந்து இல்லை இப்படியே இருந்தால் எப்படி சாக்லேட் பாய் லுக்கு, கொஞ்சம் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக நல்லாவே ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகணும் அப்படின்னு நினச்சப்போ தான் ஒரு அருமையான வாய்ப்பு. அவர் தான் டைரக்டர் ஏஆர் முருகதாஸ் அவர்கள். ஏஆர் முருகதாஸ் அவர்களுக்கு முதல் திரைப்படம். முருகதாஸ் அவர்கள் வந்து யார்கிட்ட ஒர்க் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா பிரவீன்காந்த். நம்ம அந்த ஸ்டார்னு ஒரு படம்லாம் பார்த்துருப்பீங்க, ரட்சகன் பார்த்துருப்பீங்க. இந்த படத்துடைய டேரக்டர் தான் பிரவீன்காந்த். பிரவீன்காந்த் கிட்ட ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணவர் தான் ஏஆர் முருகதாஸ். அவர் அதே மாதிரி அவர் அவர் வந்து என்ன வாங்கணும்னு நினச்சி இண்டஸ்ட்ரிக்கு வந்தார் அப்படிங்கிறத ஒரு முறை வந்து என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டார். துப்பாக்கின்னு ஒரு படத்துடைய இன்டர்வியூவில் நான் அவர்கிட்ட பேசினப்ப தெரிஞ்சது. அவர் சொன்னார், நான் வந்து வீட்டிலேருந்து வந்ததே சன் மியூசிக்கில் விஜே ஆகணும்னு தான் வந்தேன், அப்படி வந்து தான் ஆசைப்பட்டேன், ஆனால் என்னால் ஆக முடியல. அதுக்கப்புறம் தான் வந்து கலைமணி அப்படின்னு சொல்லிட்டு ரைட்டர், அவர்கிட்டலாம் வந்து அசிஸ்டண்ட்டாக இருந்தார். ஸோ அவருக்கு வந்து ரைட்டிங், அந்த அதாவது என்னென்னா கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் ஏஆர் முருகதாஸ் அப்படின்னு போடுவாங்க. இப்போவும் அதுதான் மதராசி படத்துலையும். அப்போ அது என்னன்னா அந்த பவர் ஆஃப் ரைட்டிங் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து கலைமணி சார்ட்ட இருக்கிறதுனால அவருக்கு நல்லாவே அந்த ஒரு எழுத்தின் மீது ஆர்வம், நல்ல டயலாக்ஸ் எல்லாம் சூப்பராக பண்ணுவார். அதுக்கப்புறம் வந்து டைரக்ஷன் வந்து பிரவீன்காந்த் வந்து அசிஸ்டண்டாக இருந்தார், அதை பற்றி சொன்னார். அப்புறம் முதல் படம் இப்போ வந்து அஜித் வந்து கொடுத்துருக்காரு, முதல் படம் கொடுத்துருக்காரு. அந்த முதல் படம் தான் வந்து தீனா. ஸோ தீனா அப்படிங்கிற அந்த படத்தை பற்றி தான் எனக்கு நிறைய விஷயங்கள் பேசலாம்னு வந்து தீனா படத்துடைய கதை, அந்த படம் வந்து அந்த படத்தில் உள்ள இன்ட்ரெஸ்டிங்கான சீனு அப்படிங்கலாம். ஸோ அந்த தீனா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் முருகதாஸனுடைய முதல் படம், முதல் படத்துலேயே அந்த பிக்சரைசேஷன் ஆஃப் the film அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஒரு முதல் படம் எடுக்கும்போது இவ்வளோ தெளிவு இருக்குமா அப்படின்னா அது ஏஆர் முருகதாஸ் அவர்கள்ட்ட இருந்தது. அண்ட் சுரேஷ் கோபி அதில் வந்து முக்கியமான கதாபாத்திரம், அவர் தான் வந்து அந்த அண்ணன் கேரக்டர் பண்ணியிருப்பார். அண்ட் அவருடைய தம்பி தான் வந்து அஜித், தீனா அப்படிங்கிற அந்த கேரக்டர். அதுக்கப்புறம் அந்த படத்தில் தீனாவுக்கு ஃப்ரெண்டாக வந்து ஸ்ரீமன், தாடி பாலாஜி இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. அப்புறம் லைலா இந்த படத்தில் வந்து ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. லைலா தான் இந்த படத்தில் வந்து ஜோடி. அண்ட் நக்மா ஒரே ஒரு சாங்காக வந்து ஒரு ஸ்பெஷல் பர்ஃப அப்பியரன்ஸாக வருவாங்க. அண்ட் மகாநதி சங்கர் அவர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கதாபாத்திரம் மகாநதி சங்கர். இன்னும் சொல்லப்போனால் இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம். ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஜனவரி மாதம் வந்த இந்த திரைப்படம் it's a very very special film for Ajith sir. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு நடிகருக்கு பட்டம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இவர் என்னமா நடிகர், ரொமான்டிக் ஹீரோ, காதல் இளவரசன், ஆக்ஷன் கிங், புரட்சி கலைஞர், புரட்சி தமிழர், சூப்பர் ஸ்டார் இப்படிலாம் சொல்லும்போது அந்த நடிகருக்கு பட்டம்ங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா பட்டம் கொடுக்கறது அஜித் சாருக்கு வந்து தலை அப்படிங்கிற பட்டம் இந்த படத்துல இருந்து தான் ஆரம்பிச்சது. அந்த பட்டம் ஆரம்பிச்சுன்னா இந்த படத்தில் அஜித்குமார் தான் போடுவாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் தலை தலைன்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் உள்ள சீன்ஸ். ஓப்பனிங்கில் கதைப்படி பார்த்தோன்னா சுரேஷ் கோபிக்கு தம்பியாக வருவார். சுரேஷ் கோபி ஒரு மிகப்பெரிய அடியாளாக இருப்பார். அவர் வந்து ஒரு அவருடைய தம்பி அஜித்துங்கிறதுனால அவரும் அதை டேக் கேர் பண்ண. அப்கோர்ஸ் என்னென்னா அந்த படத்தில் உள்ள சீன்லாம் வந்து ஆல்ரெடி திரைப்படத்தில் வந்த ஒரு பிரபலமான சீன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நாயகன் படத்தில் ஒரு ஷாட் வரும், ஏஆர்எஸ் வந்து உள்ளே வருவார். கமல் சார்ட்ட ஒரு இஷ்யூ சொல்லும்போது நாயகன் அவர் தான் அவர் தான் அந்த இஷ்யூவை சால்வ் பண்ணணும்னு நினைக்கும் போது உடனே பையனான சூர்யா, அவர் தான் சன்னு நிழல்கள் ரவி, அவர் போய் அப்பா நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு சீன் தான் இதுவும். சுரேஷ் கோபிட்ட ஒருத்தர் இஷ்யூ சொல்லுவார். அந்த இஷ்யூ சொல்லும்போது அவர் சொல்லுவார், இந்த மாதிரி ஸ்கூலில் தொழில் மேலே உள்ள போட்டியில் வந்து ஸ்கூல் வேனில் பிரேக் ஒயர் அறுத்து விட்டு பதினாறு குழந்தைங்க அந்த பட்சம் என் குழந்தைங்க ஒன்று அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லும்போது நான் உனக்கு அஞ்சு லட்ச ரூபா தரேன், எதுவாவது ஒன்று செய்யணும்னு பண்ணணும்னு அப்படின்னப்போ இவர் சுரேஷ் கோபி வந்து இது பண்ணுவார். உடனே பக்கத்தில் வந்து ஒருத்தர் சொல்கிறானே, அவர் வந்து இப்போது யா ஆளுங்கட்சி செல்வாக்குள்ள எம் எம்எல்ஏ அவர் என்ன இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த அட்வைஸ் பண்ணுற ஷார்ட் ஒன்று இருக்கும். அப்போ சொல்லுவார், தீனா அந்த ஆக்சிடென்ட்டுக்கு சம்மந்தப்பட்டவங்க அந்த எம்எல்ஏ மினிஸ்டரோட எல்லாருடைய கையும் வெட்டு, எல்லாருடைய கையும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி போனோடனே அப்படி போவார். சரிண்ணே அப்படின்னு கேட்டு இப்படி போனோடனே சுரேஷ் கோபி டைலாக் ஒன்று இருக்கும், சாப்பிட்ற கையை வெட்டு அப்படின்னு. குழந்தைங்களோட உயிர்னா அவ்வளோ சாதாரணமாக போச்சா அப்படிங்கிற ஒரு மேட்டர் நல்லா எடுத்திருப்பார் அந்த சீன். அண்ட் சுரேஷ் கோபி வந்து சூப்பராக நடிச்சிருப்பார். அண்ட் இந்த படத்தில் வந்து சுரேஷ் கோபி மட்டும் இல்லாமல் அந்த எம்எல்ஏவா நடிக்கிறது யாருன்னா Bala Singh, very very trained actor. அவர் ஒரு ஷாட் வந்தாலும் அப்படியே ரெஜிஸ்டர் ஆகிடணும்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து தனுஷ் சாரோட அந்த புதுப்பேட்டை படத்தில் அந்த பாட்டு பார்த்துருவோம், வரியா அந்த பாட்டில் பார்த்துருப்போம், பாலா சிங் அவர். அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தில் நிறையா வந்து டெலிவிஷன் ஆர்டிஸ்ட்னு சொல்லுவாங்க. வைஷ்ணவி, சித்ராவோட ஃப்ரெண்ட், அதாவது லைலாவோட ஃப்ரெண்டாக வர வைஷ்ணவி, அவங்க வந்து டெலிவிஷன் ஆர்டிஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீமன், ஸ்ரீமன் வண்டர்ஃபுல் கேரக்டர், அவரை பற்றி நான் ஸ்பெஷலாக சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து இதில் பிரதரா லைலா, லைலாவுக்கு பிரதராக வர்றவங்க ஒருத்தர் வருவார். அவரும் வந்து டெலிவிஷனில் அப்போ ரொம்ப பிரபலமாக இருந்தார். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து சினிமாவில் நிறையா நடிக்க ஆரம்பித்தார், நிறைய படங்கள் பண்ண ஆரம்பித்தார். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் வந்து ராஜேஷ், நடிகர் ராஜேஷ் வந்து போலீஸ் கேரக்டர் பண்ணியிருப்பார். ஸ்டார் காஸ்டிங்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்துடைய கதை அப்படின்னு பார்க்கும்போது stylish way of film making. Dheena பொறுத்த வரைக்கும் வந்து என்னென்னா அந்த ஃபஸ்ட்டு ஃபைட் ஒன்று காமிப்பாங்க. அந்த ஃபஸ்ட்டு ஃபைட்டே வந்து ஒரு மழையில், கொட்டுற மழையில் பெசன்ட் நகரில் பெசன்ட் நகர் ரவி அவர் வந்து இந்த படத்தில் ஒரு அவர் தான் அந்த படத்தில் வருவார் அந்த ஃபஸ்ட்டு ஃபைட். ஸோ பெசன்ட் நகர் ரவி வந்து என்னென்னா அந்த வேனில் போயிட்டுருக்கு, பொய் சாட்சி சொல்ல போகிறாங்கும் போது அந்த ஃபைட்டு காமிப்பாங்க. அந்த கிளாஸை உடச்சிட்டு பார்க்குற ஒரு ஷாட் இருக்கும். நான் அப்போ கூட சொன்னேன், ஏய் ஜுராசிக் பார்க்கில் டைனாசர் பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னா. டைனாசர் வந்து ஆக்சுவலாக முத முதல்ல டைனாசரை வந்து ஜுராசிக் பார்க்கில் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா ஐஸ் கான்டாக்ட். அந்த ஐ வந்து ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அந்த கண்ணாடி உடஞ்ச பகுதி இப்படி இருக்கும், அந்த கண்ணு மட்டும் அதில் தெரியும், அப்படி பார்க்கும் அந்த கார் கிளாஸில். அதே மாதிரி வந்து அஜித் சாரை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அந்த கண்ணு அப்படி அந்த பார்க்குறது காமிப்பாங்க, சூப்பராக இருக்கும். That's a contact. அது வந்து ஒரு சி அந்த ஷாட் எப்படின்னா ஒருத்தன் ஆக்ஷன் ஹீரோவா ரொமான்டிக் ஹீரோவாங்கிறது அவன் கண்ணில் தெரியும். அவன் ட்ரமாட்டிக்கலாக அவன் எமோஷனாக கலந்தவனாங்கிறது அவன் கண்ணில் தெரியும். அப்படி அந்த கண்ணில் தெரியும். அஜித் சாரோட இன்ட்ரோடக்ஷன் அப்படி காமிக்கும் போது அந்த ஃபைட்டு நல்லாயிருக்கும். அவர் சொ சொல்லிட்டு அப்படி குத்திட்டு அந்த கையடி குத்திட்டு, எங்களுக்கு எதிராக சாட்சி சொல்கிறதே தப்பு, நீ பொய் சாட்சியாக சொல்கிற, முன்ன கோர்ட்டு பக்கம் பார்த்தேன், உடம்புல கை இருக்கும், கால் இருக்கும், மூக்கு இருக்கும், மொழி இருக்கும், ஆனால் உயிர் இருக்காது அப்படின்னுவார். ஸோ இது வந்து ரொம்ப என்ன சொல்லணும்னா ஆக்சுவலாக ரெண்டு விஷயத்தை கம்பைன் பண்ணிட்டாங்கன்னா சொன்னோம். இது நல்ல டயலாக். பிற்காலத்தில் அவர் வந்து ரெட் அப்படின்னு ஒரு படத்தில் வந்து இல்லை ஆது அப்படின்னாரு. இவங்க என்ன பண்ணாங்க, அந்த மிமிக்ரி ஆர்டிஸ்ட்லாம் ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ண, உடம்புல கை இருக்கும், கால் இருக்கும், மூக்கு இருக்கும், மொழி இருக்கும், ஆனால் உயிர் இருக்காது அது அப்படின்னு இது ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக என்னன்னா இதுதான் தனி டைலாக், இது தனி டைலாக் இது. அண்ட் இந்த இதில் அந்த ஃபஸ்ட்டு சாங்கை வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ரெஃபரன்ஸ் தான். தளபதி படத்தில் வந்து அந்த ராக்கம்மா கைத்தட்டு மாதிரி ஒரு சாங் அது. அந்த சாங் வர்றப்போ கிட்டத்தட்ட இந்த படம் வந்து சொல்லும்போது தளபதி ரெஃபரன்ஸ், தளபதி ரெஃபரன்ஸ் ஆனால் தளபதி ரெஃபரன்ஸ் மட்டுமே கிடையாது. இதில் தளபதி மேபி தளபதி ரெஃபரன்ஸ்னு சொல்லலாம் கூட, அது எந்த அளவுக்கு வேறு மாதிரி பண்ணணும்னு ஒன்று இருக்குது. அப்போது ட்ரீட்மெண்ட், சி ஒரு படத்தோட treatment is much more important. இந்த பாட்டில் தான் நக்மா வருவாங்க. அந்த அஜித் சாருக்கு வந்து எஸ்பிபி சார் பாடியிருப்பார், வத்தி குச்சி பத்தி காதுடா யாரும் வந்து ஒரசுற வரையில. அதில் வந்து அந்த இந்த பாட்டில் வந்து ஒருத்தர் டான்ஸ் ஆடி முன்னாடி போவோம் அப்படின்னு முன்னாடி போகும்போது மாநதி சங்கர் சொல்வார், தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாது அப்படின்னு. அது சொல்கிற ஸ்டைலே செம்மையாக இருக்கும். அப்போ இருந்தால் தலை அப்படின்வாங்கல்ல, அந்த ஒரு ஃபீல், இந்த ஏரியாவில் இவர் தான் சார் தலைக்கட்டு அப்படின்வாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயம். அண்ட் இந்த படத்தில் அந்த பாட்டு முடிஞ்சோடனே அந்த ஆக்ஷன் சீனு, அந்த கைவெட்டுற சீனு, கைவெட்டுற சீன் வந்து அந்த ஆக்சுவலாக அதுவும் பார்த்தீங்கன்னா தளபதியில் ஒரு சீன் தான். தளபதியில் வந்து அந்த அந்த பொண்ணு மேலே சின்ன பொண்ணு இந்த இன்ஸ்பெக்டர் வந்து கை வச்சிட்டாங்கன்னொன்னே அந்த வச்ச கையை வெட்டுவார் ரஜினி. அதே மாதிரி தான் அந்த வலது கை வெட்டுறதுன்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து அந்த கை வெட்டுறது வரும். அந்த பாலா பாலா சிங் வந்து அந்த எம்எல்ஏவாக இருப்பார். அப்போ வந்து அந்த கை வெட்டுறது பண்ணுவாங்க. அப்போது அந்த ஷாட் முடிஞ்சோன்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு ஃபேமிலி ஓரியன்ட், அதாவது சுரேஷ் கோபிக்கு ஒரு தங்கச்சி இருக்கும், அம்மா எல்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்க வீட்டில் எப்படி இருக்காங்க, ஸோ வீட்டில் வந்து தங்கச்சி மேலே ரொம்ப பாசமாக இருப்பார். ஆக்சுவலாக என்னென்னா ரொம்ப நல்ல சீன் அது. தங்கச்சிக்கு வந்து சொல்லுவார், அம்மா அவர் சின்ன வயசில் அவர் கொலுசு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, அப்போது வாங்கிக்க முடியல, இப்போ வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் அவளுக்கு இது பிடிக்கும்னு சொல்லி அவள் சொன்னா, அப்போ வாங்கி தர முடியல, இப்போ வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் போன வாரம் அவ வந்து எனக்கு ஸ்கூட்டர் ஓட்டணும்னு ஆசைப்பட்டா, அப்போ வாங்கி தர முடியல, இப்போ வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட் ஒன்று இருக்கும். ஸோ அந்த மாதிரி தங்கச்சி ஆசைப்பட்டதை எப்போ கேட்டதுலேருந்து ஒரு கிஃப்ட்டு, ஏண்டா அவள் பிறந்த நாள் நீ கிஃப்ட் கொடுத்த அப்படின்னப்போ அந்த அந்த கிஃப்ட்டு வந்து ஒன்று ரெண்டெல்லாம் இல்லை, சின்ன வயசுலேருந்து அவள் ஆசைப்பட்டதெல்லாம் நான் ஒவ்வொன்றா வாங்கி கொடுத்துருக்கேன். ரொம்ப எமோஷனலாக இருக்கும். அது சின்ன குட்டியாக ஒரு கொலுசு வாங்கிட்டு வருவாப்புல, அப்போ என்னால் வாங்கி தர முடியல, இப்போ என்னால் வாங்கி தர முடியும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்தை பண்ணது அந்த சீன் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அப்போ ரொம்ப வெரி ஃபேமஸ் வந்து இந்த பெப்சி உங்கள் சாய்ஸ் உமாட்ட பேசுகிறது அப்படின்னு. அதில் வந்து அஜித் சார் ஃபோன் பண்ணி அந்த பெப்சி உமாட்ட பேசுவார். நான் தான் பெப்சி உமா பேசுகிறேன் அப்படின்னு. லைலா தான் அந்த பக்கத்துலேருந்து பேசுவாங்க நம்பர் கண்டுபிடிக்கிறதுக்காக. நீங்கள் சூப்பராக ஒரு பாட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறது ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். அப்போ அந்த டெலிவிஷனை அது ஒரு ஸ்க்ரீன் பிளேயில் வந்து அந்த டைமில் ரிலேட் ஆகிற சில விஷயங்கள், டெலிவிஷனில் வந்து அவங்க டிவி பார்க்குறது, அப்போ பெப்சி உங்கள் சாய்ஸ் பயங்கர ஃபேமஸ்ஸு, அதை எப்படி ரிலேட் பண்ணுறது, அந்த மாதிரியான இதெல்லாம் வந்து அந்த ஸ்க்ரீன் பிளேயில் ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க. அண்ட் இந்த ஃபைட்லேயே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு சீன் என்னென்னா பிளாசா கார்னர் சீன். அது பேரே பிளாசா கார்னர் சீன்னே சொல்லுவாங்க. பிளாசா கார்னரில் வந்து லைலாவும் இவரும் உட்காந்துருக்கும் போது, ஏய் அன்னைக்கு ஒருத்தன் பார்த்தோம்ல அவனை நீ தட்டிடலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் வருவான். வந்தோடனே லைலாவுக்கு தெரியாது அஜித் வந்து ஒரு பெரிய ரவுடி அப்படிங்கிறது தெரியாது. அப்போது லைலா வந்து பார்க்குறப்ப அந்த அந்த ஆளுங்கெல்லாம் இப்படி திரும்பி பார்ப்பாங்க. இவர் ஏன்னு சொன்னால் திரும்பி பார்ப்பான். திரும்பி பார்த்தா அவனுக்கு அந்த ஹாக்கி ஸ்டிக்கு பேட்டு கிட்டலாம் எடுத்துகிட்டு போட்டோன்னா சோடா பாட்டிலாம் எடுத்து போட்டோன்னா இவர் அந்த ஒவ்வொன்றா எடுப்பார். கத்தி அந்த கையில் அந்த இதை வச்சு குத்துறது, அது இப்போ குட் பேட் அக்லியில் காமிச்சிருப்பாங்க அந்த கையில் வச்சுருக்கிறது அது. அதுக்கப்புறம் அந்த சைக்கிள் செயின் இதெல்லாம் எடுப்பார். அந்த இந்த இதெல்லாம் எடுக்கும்போது இல்லை அந்த மியூசிக் வரும், தீனாக்கு தீனாக்கு தீனா தீனா அப்படின்னு. அப்புறம் இதில் தான் ரொம்ப ஸ்டைலிஷாக ஒன்று பண்ணியிருப்பார். அந்த வாயில் வந்து குச்சி போட்டு வச்சுப்பார், தீ குச்சி வச்சுப்பார், சிகரெட் இல்லை, தீ குச்சி வச்சுட்டு அதை அப்படியே ரொட்டேட் பண்ணிகிட்டு இருக்காது. அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது இந்த படத்துடைய style. Dressing full and full அந்த ஜெல் போட்டு சீவி ஒரு மாதிரி அந்த ஒரு வெட் லுக்லேயே இருப்பாருன்னு வச்சுங்களேன். அந்த ஃபுல்லாக அப்படியே அந்த இதில் இருக்கும். அந்த ஒரு என்னென்னா ஓ ஒரு ஆக்ஷன் ஹீரோ அப்படிங்கும்போது இல்லை, அவன் ஒரு ஏரியா ரவுடி, அவன் எப்பவுமே அந்த ஒரு வெட் இது இருக்கும். இது முருகதாஸ் அவர்கள்ட்ட அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த படத்தில். சரி, இப்போ ஒரு படத்தை பார்த்தோன்னா ஒன்று சொல்லுவாங்க, சரி இந்த படம் பார்த்தா சார் எடுத்துன்னு சொல்கிறது ஈஸி. ஆனால் அதை கிரியேட் பண்ணுறதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த கிரியேஷன் என்ன அப்படின்னு கேட்டோன்னா, வெயில் பட்டப்பகல் வெயில், அவனுங்கெல்லாம் ஏரியாவில் சுற்றி இருக்கிறாங்க, ஏரியாவில் எல்லாம் அடியாள், எல்லாம் யாரை வேணாலும் போட்டு அடிச்சு விட்றாங்க. அவங்கெல்லாம் இப்படி நீட்டாக பர்ஃப்யூம் போட்டாக இருப்பாங்க. இல்லை, அந்த ஒரு ஸ்வெட் இருக்கும், அந்த ஸ்வெட்னஸ் வந்து படத்தில் ஃபுல்லாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த ஹேர் ஸ்டைலு, அந்த தண்ணி சொட்ட சொட்ட இருக்கும்னுவாங்கல்ல, அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணியிருப்பார். அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கும். அண்ட் ஃபுல்லாக வந்து அந்த மீசை கம்ப்ளீட்டாக ஷேவ் பண்ணிவிட்டு ஒரு மாதிரி அந்த ஒரு ஸ்டப் வச்சு ஒரு லுக்குன்னுவாங்க. ஆக்சுவலாக அந்த லுக்கு வந்து ஆக்சுவலாக இதுதான் ஃபஸ்ட்டு. இதுக்கப்புறம் தான் ஸ்டப் வச்சு நிறைய பேர் பண்ண ஆரம்பித்தாங்க, அந்த மீசை எடுத்துகிட்டு நடிக்கிறது அப்படின்னு. ஸோ அந்த லுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், அது பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஆக்சுவலாக அந்த ஸ்டப் வந்து ஒரு பெரிய கல்ச்சராகவே ஆச்சு அப்படின்னு தான் சொன்னோம். கிட்டத்தட்ட இந்த படம் டூ தௌசண்ட் ஒனில் வந்து டூ தௌசண்ட் டூவில் வந்து சூப்பர் ஸ்டாரே அந்த மாதிரி ஒரு ஸ்டப் வச்சார். ஸ்டப் அப்படின்னா அந்த ஜீரோ போட்டு ஷேவ் பண்ண, ஃபுல் ஷேவும் கிடையாது, தாடியும் கிடையாது, லைட்டாக ஒரு லுக் இருக்கும், அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த படத்தோட லுக்கு அண்ட் டயலாக்ஸு, அதோட லுக்கு டயலாக்ஸ். அதுக்கப்புறம் இங்கே படத்தில் உள்ள சீன், இந்த பிளாசா கார்னர் சீனை தாண்டி போகும்போது லைலாவோட இன்னசென்ஸ், அவங்க வந்து அப்படியே திரும்பி பார்த்து என்ன அப்படின்னோன்னா அவங்க போய் அவங்க ஃப்ரெண்டுகிட்ட சொல்லுவாங்க, இல்லைப்பா அவன் பெரிய அடியாள் போல இருக்கு, அவன் உடம்புலேருந்து ஒரு ரெண்டு கிலோ இரும்பு எடுக்கிறான் அப்படின்வாங்க. அது ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்கும். அதில் அந்த காதல் வெப்சைட் ஒன்றுங்கிற பாட்டு, அது அமேசிங் சாங். அந்த படத்தோடைய ப்ளஸ் வந்து music by Yuvan Shankar Raja, wonderful music. அதில் அந்த காதல் வெப்சைட் ஒன்று கண்டு நங்கு நானும் அந்த பாட்டு, அது வந்து சங்கர் மகாதேவன் அப்போ பாடியிருப்பார், வாலி அவருடைய லிரிக்ஸ். அதுக்கப்புறம் நீ இல்லை என்றால் நானும் இல்லை அந்த பாட்டு, இது வந்து பவதாரணி பாடியிருப்பாங்க. அண்ட் முருகன் எம், அதுக்கப்புறம் யுவன் சங்கர் ராஜா எல்லாம் சேர்ந்து பாடின ஒரு பாட்டு அது, நீ இல்லை என்றால். அப்புறம் சொல்லாமல் தொட்டு செல்லும் தென்றல், இது வந்து ஒரு slow motion song, high speed high speed song. So அதை வந்து ஹரிஹரன் பாடியிருப்பார், ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு மெலடி சாங் அது. அப்புறம் வத்திக்குச்சி பத்திக்காதுடா வந்து ஓப்பனிங் சாங் எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் பாடினது. அதுக்கப்புறம் என் நெஞ்சில் மிங்கில் ஆனாலேன்னு சொல்லிட்டு ஹரிஷ் ராகவேந்தர் ஒரு சாங், ஒரு பிட் சாங் இருக்கும், என் நெஞ்சில் மிங்கில் ஆனாலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங் இருக்கும். அந்த பாட்டு, இந்த மாதிரி அந்த படத்தில் உள்ள பாட்டு எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட். அதில் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. மறுபடியும் சொல்கிறதுக்கு என்னென்ன, தாம்பரம் வித்யா தேட்டரில் தான் அந்த படம் பார்த்தேன். அந்த படம் பார்க்குறப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து படத்துடைய ஓப்பனிங் காட்சியை வந்து ஃபஸ்ட் நாள் பார்க்க முடியல, லேட்டு, கூட்டம், படம் போட்டாங்க, அதெல்லாம் மோதுது. உள்ளே போனால் இந்த பாட்டு தான் நான் உள்ள தேட்டர் என்டர் ஆகும்போது ஓடி இருக்கு, காதல் வெப்சைட் ஒன்று அப்படின்னு. ஆக்சுவலாக என்னன்னா ஸ்க்ரீன் சினிமா அப்படிங்கிறது என்னன்னா ஒரு பிரம்மாண்டம், சினிமாவே பிரம்மாண்டம். இப்போ அந்த வாய்ப்பு நிறைய பேருக்கு கிடைக்குமான்னு தெரில. அப்போல்லாம் தேட்டர் உள்ள என்டர் ஆகும்போது ஒரு வழி வச்சுருப்பாங்க. அந்த ஒரு வழிங்கிறது ஸ்க்ரீனுக்கு பக்கத்தில் அந்த வழி இருக்கும். அப்படியே அங்கேருந்து உள்ளே போய் பின்னாடி சீட்டில் போய் உட்காரலாம் அப்படிங்கிற ஒன்று இருக்கும். ஸோ அப்போ என்னென்னா அந்த ஸ்க்ரீனில் இப்படி என்ட்ரு ஆகும் இப்படி பார்க்குறேன், இந்த dance moment of Ajith and Laila, அந்த பிரம்மாண்டமாக இருக்கும் அந்த பாட்டு, காதல் வெப்சைட் ஒன்று அப்படின்னு அந்த டான்ஸ் வரும்போது இல்லை, அது என் கண்ணிலே நிற்கிது இன்னும் அந்த உள்ளே போனது. அப்போ அந்த ஷார்ட் உள்ளே போகிறது, அப்புறம் அப்புறம் அந்த ஒரு ஒரு அஞ்சு ஆறாவது ரோல் அந்த படத்தை பார்க்குறப்ப இல்லை அந்த பிரம்மாண்டம் இருக்குங்க. அந்த பிளாசா கார்னர் சீனில் இப்போ எல்லாரும் டிவியில் பார்க்குறோம், பட் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அந்த தீனாக்கு தீனாக்கு தீனா தீனா அப்படின்னு ஒன்று ஒன்றா எடுத்து இருப்ப மாசாக இருக்கும். அதெல்லாம் பார்க்குறது ஆக்சுவலாக அது ஒரு பெரிய, அதை வந்து தாம்பரமில் இருக்க வித்யா தேட்டரில் அதுக்கப்புறம் நான் ரொம்ப ஃபீல் பண்ணது வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி ஆக்சுவலாக சில சமயத்தில் வந்து நான் அந்த தேட்டரில் தான் படம் பார்க்கணும் அப்படின்லாம் யோசிப்பேன். தேவி தேட்டர், தேவி தேட்டரில் தேவி தேவி பாரடைஸ், பாகுபலி வந்து எத்தனையோ தேட்டரில் படம் பார்த்துருக்கேன். ஆனால் தேவி தேட்டரில் பார்த்தது தான் எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஞாபகம். ஏன்னா அந்த அருவி கொட்டுற ஷாட்டம் வந்து நிற்கிற ஷாட்டம் வந்து அப்படி இருக்கும் பிரம்மாண்டமாக, the look and feel of cinema. So அந்த மாதிரி தீனால வந்து எடுத்திருக்க ஷார்ட்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் இவங்க லைலாவோட அண்ணனும் இவங்க இவரோட தங்கச்சியும் வந்து லவ் பண்ணுறது. அப்புறம் அந்த லவ் பண்ணுறதை வந்து கிண்டல் பண்ணான்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு தடவை போய் வான் பண்ணுறதுக்காக போவார். அப்போ தங்கச்சி சொல்லுவா, இல்லை நான் அவ்வளோதான் லவ் பண்ணுறேன் அப்படின்னோடனே இவருக்கு சம்மதம் கொடுத்துருவார். ஆனால் சுரேஷ் கோபி சம்மதம் கொடுக்க மாட்டாப்புல. சுரேஷ் அப்போ தான் ஒரு லைன் சொல்லுவான். சுரேஷ் கோபி வந்து எகெயின் அந்த இது தெரிஞ்சப்போ இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கும் போது ஒரு ஆக்சிடெண்ட்டில் தங்கச்சி இறந்துடுறா. தங்கச்சி இறந்துட்டா அப்படிங்கிறப்போ பயங்கரமாக ஃபீல் பண்ணி சுரேஷ் கோபி போய் அந்த அவனை எப்படியாவது அழிச்சிட்டு வரணும், அவனை அவன் அந்த பையன் உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறப்போ இவர் இவர் அஜித் சொல்லுவார், இல்லைண்ணே நீங்கள் தப்பாக நினச்சிட்டீங்க, அந்த பையன் நம்ம தங்கச்சி கிண்டல் பண்ணலண்ணே, அவங்க ரெண்டு பேருமே காதலிச்சாங்கண்ணே அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் ஒருத்தன் தூண்டி விட்ருவான், இல்லைண்ணே அவர் தங்கச்சியை வந்து நம்ம தீனா லவ் பண்ணுறாப்புல, அதனால தான் தயங்குறாப்புல அப்படின்னு. அந்த ஷாட் வந்து அகெயின் தளபதியில் வந்து சூர்யாவோட தம்பி தான் கலெக்டர் அர்ஜுன் அப்படிங்கிற அந்த ஷாட், அது மாதிரி ஒரு ரெப்ளிகா தான் ரெப்ளிகா தான் பட் ஆனால் அந்த ஷாட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதான் இன்டர்வல் பிளாக்காக இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி இந்த படத்தில் உள்ள ஒவ்வொரு ஷாட்டுமே ஒவ்வொரு கதைக்கு தேவையான அந்த ஷாட்ஸ். சுரேஷ் கோபியோட ஆக்ஷன் மலையாள படத்தில் பார்த்துருப்போம். சுரேஷ் கோபி அவங்க தமிழில் பேசி நடிக்கும் போதே அவ்வளோ நல்லாயிருக்கும் அது சுரேஷ் கோபியோட ஆக்டிங். ஸோ அவர் வந்து அந்த எத்தனை பேர் வெளியில் இருந்தால் என்ன, தீனா ஒரு ஆள் போதும் அப்படின்னு சொல்கிற அந்த இதில் ஃபோர்ஸ் இருக்கும். சாதாரணமாக மலையாள படத்தில் வந்து ஆக்சுவலாக ட்ரமாட்டிக்கல் ஃபேமிலி ஓரியன்ட் ஃபிலிம் பண்ணுவாங்க. பட் சுரேஷ் கோபி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆக்ஷன் படங்களும் அங்கே நிறையா பண்ணுவார், போலீஸ் கேரக்டர்லாம் நிறையா பண்ணுவார். ஸோ இந்த படத்தில் நடிக்கும்போது அந்த யாராக இருந்தால் என்ன, அவன் கொன்னதெல்லாம் குழந்தைங்க, பூ போல குழந்தைங்க அப்படின்னு சொல்லும்போது வாய்ஸில் ஒரு கணீர் இது இருக்கும், ஒரு ஜென்யூனிட்டி இருக்கும், ஒரு ஒரிஜினலாக இருக்கும். அது பார்க்குறதுக்கு உண்மையிலேயே ஃபீல் பண்ணி சொல்கிறார் அப்படிங்கிறது இருக்கும். அதெல்லாம் இந்த படத்தில் வந்து பெரிய plus. And fight scenes and இந்த படத்தில் லுக் அண்ட் அட்டையரில் எகெயின் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தமிழ் சினிமாவில் ஒரு காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா அஜித், விஜய் எல்லாருமே வந்து வருஷத்துக்கு நாலு படம் மூணு படம் அது மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த மிஸ்மேட்ச் ஆஃப் மேக்கப், ஒரு படத்தில் மீசை இல்லாமல் மீசையோட, ஒரு படத்தில் மீசை இல்லாமல், மீசையோடு இருக்கிற மாதிரி பாட்டு இருக்கும், மீசை இல்லாமல் இருக்கிற மாதிரி ஒரு பாட்டு இருக்கும். கிளைமேக்ஸ் சீன் வரும்போது என்னடா ஹேர் கட்லாம் வேறு மாதிரி மாறிடுச்சு அப்படின்னு பார்த்தா சிட்டிசன் லுக்குக்கு போயிருக்கும். ஏன்னா சிட்டிசன் அப்போ தான் எடுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த லுக்குக்கு போயிருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இதில் கலந்து கலந்து வரும். ஆனால் அந்த ஓவரால் ஸ்க்ரீன் பிளே வந்து பியூட்டிஃபுல்லாக ஹோல்ட் பண்ணியிருப்பாங்க. அண்ட் ஸ்ரீமன், நான் ஆரம்பத்திலே சொன்னேன், அவருடைய கேரக்டர் ஆஸ் அ ஃப்ரெண்டாக வருவார் இந்த படத்தில் ஸ்ரீமன். அவர் விஜய் சாருக்கு ஃப்ரெண்டாக நடித்தாலும் சரி, அஜித் சாருக்கு ஃப்ரெண்டாக நடித்தாலும் சரி, யாருக்கு ஃப்ரெண்டாக நடித்தாலும் சரி, he registers his part. விக்ரம்க்கு நடிக்கும் போதும் சேது படத்தில் அது ஒரு பெரிய ஒரு டேலண்ட். அது it's not so simple. அந்த பேச்சுலர்னா உனக்கு என்னன்னு தெரியும் அப்படின்னு ஒரு டைலாக் வரும். தாடி பாலாஜியும் ஸ்ரீமனும் அந்த சீன் நடிச்சிருப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் அது. அதுக்கப்புறம் இதில் கிளைமேக்ஸில் ஒரு காட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா தீ, அப்போல்லாம் சிஜி கிடையாது. நான் மறுபடியும் சொன்னேன், சிஜியெல்லாம் எல்லா படத்துக்கும் பண்ண முடியாது, it's very tough, அவ்வளோலாம் காஸ்ட் அது. ஸோ உண்மையிலேயே தீ வச்சு கொளுத்திட்டு இருப்பாங்க, எரிஞ்சிட்டு இருக்கும். அந்த எரிஞ்சிட்டு இருக்கிற ஷாட் வந்து இருக்கும்போது இவர் அங்கேருந்து தீனா அப்படின்னு ஓடி வருவார். நான் திருப்பி திருப்பி அப்போ அந்த சீன் இப்போ தான் ரீசெண்டாக போட்டு பார்த்தேன். ஓடி வர்றாப்புல தாண்டுறாப்புல தீயை, அரண்டுட்டேன். அவ்வளோ சீக்கிரமாக யாரும் பண்ண முடியாது. தீயை தாண்டுறதுன்னா அவ்வளோ சாதாரணம் கிடையாது. ஏன்னா டக்குனு எங்கேயா பற்றிச்சுன்னா. ஆனால் அந்த அந்த ஷாட்டை ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணிடுவாப்புல ஸ்ரீமன். உண்மையிலே hats off to Sriman, such a great actor. And இந்த படத்துடைய ட்ராவலில் எல்லா ஆர்டிஸ்ட்டும், அந்த படத்துடைய ட்ராவலில் உள்ள எல்லா ஆர்டிஸ்ட்டுமே ஒவ்வொருத்தரும் அவங்களுக்குள்ள திறமையை வந்து அந்த ராஜேஷ் வந்து ஒரு சீனில் போலீஸ் வருவார், அவர் ரொம்ப ஒயின் ஷாப்புக்கு தீ வச்சுட்டாங்க, வைக்க சொன்னது நீங்கள், வச்சது உங்கள் தம்பி தீனா, இது எங்களுக்கு தெரியும். இப்போ நான் உங்களை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயே ஆகணும், வேறு வழி இல்லை, ஏன்னா ஒயின் ஷாப் மினிஸ்டருடையது அப்படின்னு சொல்லி அந்த டயலாக் சொல்லும்போது மறைந்த நடிகர் ராஜேஷ் அவர்கள் வந்து எந்த அளவுக்கு ஒரு ஒரு ஷாட் நடித்தா அதை ரெஜிஸ்டர் பண்ணுறாருங்கிறது தான் main. Such a wonderful artist, பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த படத்தில் வந்து ரசித்த ஆர்டிஸ்ட்டு அண்டு இதில் வந்து பாட்டு அண்டு ஆக்ஷன் சீக்வன்ஸு, கிளைமேக்ஸில் வர ஆக்ஷன் சீக்வன்ஸு, இந்த மாதிரி எல்லாமே அந்த படத்தில் வந்து நல்லா அமைஞ்சிருக்கும். அண்டு நீலு பெரிய ட்ராமா ஆர்டிஸ்ட், அவர் ரெஸ்டாரண்ட் ஓனராக பண்ணியிருப்பார். சின்ன சீன், அந்த ரெஸ்டாரண்ட் ஓனராக இருக்கிறவர் கூட நீலு நடிக்கணும் அப்படின்ட்டு அவங்கெல்லாம் அதுதான் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது கல்லாலேருந்தே பணத்தை எடுக்கிறீங்களே அப்படியே வச்சுக்கவா அப்படின்னு, அதெல்லாம் ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு படத்துக்கு வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டான ஒரு அமைப்பை கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த மாதிரி எடுக்கப்பட்ட படம் தான் தீனா. இந்த படம் it's a very big turning point for Ajith sir as Thala Ajith and action hero. அதுக்கப்புறம் நிறைய படங்கள் வில்லன் பண்ணார், அதில் டியூல் ரோல்லாம் பண்ணார் வில்லனில். அது படம் பெரிய ஹிட் ஆச்சு வில்லனு. அந்த மாதிரி நிறைய படங்கள் தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணார். அதுக்கப்புறம் இன்றைக்கும் நம்மளை வந்து அவர் எப்போ சொன்னாலுமே வந்து அவர் சொல்கிறார், எனக்கு அந்த பேர்லாம் சொல்லாதீங்க, கால்மி ஏகே அப்படின்லாம் சொல்கிறாரு. பட் தலை தலை தலைன்னு சொன்னால் அது அஜித் தான், வேறு யாருமே கிடையாது அப்படிங்கிறதுக்கு இந்த படம் தான் ஆரம்பம். Such a great film. Time இருந்தால் பாருங்கள் தீனா. நான் மனசில் பட்ட சில விஷயங்கள், ரொம்ப கவர்ந்த விஷயங்களை ஓவராலாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ரொம்ப ஸ்பெஷலாக தோணுச்சுன்னா வழக்கம் போல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் நிறையா சொல்கிறாங்க. நான் சமீபத்தில் வந்து சந்திரமுகி பண்ணும்போதும் எந்திரன் பண்ணும்போதெல்லாம் அந்த படத்தை பற்றி பேசும்போது அந்த கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்கன்னா நிறைய பேர் அதோடைய கமெண்ட்ஸில் வந்து சார் அந்த சீன் நீங்கள் விட்டீங்க, அந்த டைலாக் செமையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறது, அதெல்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. உண்மையிலே எனக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தது. சி ஒரு யூடியூப்பில் நெகட்டிவாக சொன்னால் தான் சார் பார்க்குறாங்கிற காலங்கள் மாறணும்னு நினைக்கிறேன். அது ஒரு கேளிக்கைங்கிறது இருக்க வேண்டியது தான், ஒரு ரோஸ்ட்டு கேளிக்கையெல்லாம் இருக்க வேண்டியது தான், ஒரு ஒரு அளவுக்கு இருக்கலாம். மற்ற நேரங்களில் பாசிட்டிவாக நம்ம நிறைய விஷயங்களை பேசும்போது இல்லை, நமக்கு நிறைய புதிய விஷயங்கள் தோணும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி படத்தை பற்றி சொல்லும்போது டெஃபினட்டாக ஒரு படத்தை பற்றி நான் டீகோட் பண்ணி உங்கள்கிட்ட பேசும்போது, ஒரு தீனா படத்தை பற்றி பேசும்போது உங்களுக்கு உங்களுடைய சின்ன வயது ஞாபகங்கள் இருக்கலாம். ஒருவேளை அந்த டைமில் நீங்கள் லவ் பண்ணவங்கள தான் நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கலாம், நீங்கள் லவ் பண்ணி பார்த்த முதல் படமாக இருக்கலாம். அப்படிலாம் யோசிக்கும் போது அந்த அந்த காலங்கள் உங்களுக்கு ஞாபகம் வரும். ஸோ இடைப்பட்டு இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் கூட மறந்து போகலாம், எது வேணாலும் நடக்கலாம். ஸோ அதனால் வந்து அது மாதிரி ஒரு லைவ்லினஸ்க்கு தான் இந்த மாதிரி நிறைய படங்களை பற்றி நானும் ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து பாருங்கள் thiraikural. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.